Tiruppur பாஜக வேட்பாளர் ஏ.பி.முருகானந்தம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மத்திய அரசின் திட்டங்களை எடுத்துரைத்து தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். திருப்பூர் பாஜக வேட்பாளர் ஏ.பி.முருகானந்தம் தொடர்ச்சியாக தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் காங்கேயம் சாலையில் உள்ள ஆதி திராவிடர் காலனி, சாந்தம்பாளையம், முத்தனம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பரப்புரையில் ஈடுபட்ட அவர் மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். தொடர்ந்து திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு தான் முன் வைத்துள்ள நூறு வாக்குறுதிகள் அடங்கிய புத்தகத்தையும் கொடுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ஏ.பி.முருகானந்தம் மூன்றாவது முறையாக மத்தியில் மோடி பிரதமராவது உறுதி என்று தெரிவித்தார். தனது பிரச்சாரத்தை முடக்குவதற்காக தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு தன் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
தொடர்ந்து ஒரே ஒரு வேட்பாளரை மட்டும் குறிவைத்து நான் பரப்புரை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து துன்புறுவதற்கான காரணம் என்ன? இன்னொன்று, பொதுமக்களை துன்புறுத்துகிறார்கள், வியாபார பெருங்குடி மக்கள் வியாபாரிகளை, நம்ம விவசாய பெருங்குடி மக்களை துன்புறுத்துகிறார்கள், வியாபாரிகளை துன்புறுத்துகிறார்கள் அப்படிங்கிற பொழுது பார்த்து கொண்டு கடந்து போய் போக முடியாது. அதனாலதான் நிறுத்தி அத்தனை பேர் இடத்துல மரியாதையாக பேசுங்கள் அப்படின்னு சொன்னார். அவர்கள் என்ன சொன்னார்கள், உங்கள் மீது நாங்கள் எடுத்துனே உங்கள் மீது வழக்கு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த முகாந்திரத்துல வழக்கு போடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன், நானும் உங்கள் மீது வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கின்றேன். முழுமையாக இன்றைக்கு எங்கள் தரப்புலையும் கூட இன்றைக்கு புகார் அளிக்க இருக்கின்றோம்.